தேவகோட்டை அருணகிரிபட்டினம் முத்துமாரியம்மன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பால்குடம் எடுத்து வழிபாடு.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் தேவகோட்டை அருணகிரிபட்டினம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி உற்சவ திருவிழா சென்ற வாரம் செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டுதலுடன் தொடங்கப்பட்டது. தினந்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்று வந்தன. இன்று கருதாவூரணி விநாயகர் கோவிலில் இருந்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பால் குடம், அக்னி சட்டி, வேல்காவடி, பறவை காவடி ஆகியவற்றை எடுத்து முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து கோவிலின் முன்பு அமைந்திருந்த பூக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டனர். பின்னர் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.